திமுக கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துல நீதி கிடைக்கணும்னு திமுக முயற்சிக்கல. இந்த விஷயத்தை எப்படி திசை திருப்பலாம், எப்படி மூடி மறைக்கலான்னு தான் திமுக முயற்சிக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய சுயரூபம் இந்த சாராய விஷயத்துல வெளிவந்திருக்கு. கள்ளச்சாராயத்தை வித்த கண்ணுக்குட்டி திமுக காரன், அவனுக்கு மெத்தனால் விநியோகம் பண்ணவன் திமுக காரன், மெத்தனால கடத்திட்டு வந்தவன் திமுக காரன், அங்க கள்ளச்சாராயம் ஜரூரா வியாபாரம் நடப்பதற்கு துணையா இருந்தவன் திமுக காரன், போலீஸ் நடவடிக்கை எடுத்தா போலீஸையே மிரட்டினவன் திமுக காரன். இப்படி எந்த வகையில பார்த்தாலும் இந்த விஷசாராய மரணத்திற்கு, இந்த 57 பேருடைய உயிர் பலிக்கு காரணமா இருக்கிறது யாருன்னு பார்த்தா திமுக. தமிழ்நாடே காரி துப்பிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் தொடச்சிக்கிட்டு எப்படா இதை மூடி மறைக்கலான்னு திமுக கேவலமான வேலையில இறங்கியிருக்கிறாங்க. உமாபதினு ஒரு புறம்போக்கு பையன் இருப்பான். இந்த யூடியூப் சேனல் எல்லாம் உட்காந்து பேசி நிற்பான். அவன் திமுக கிட்ட வாங்கி தின்னதான் வைத்த கழுவுற பையன். அவன் என்ன பண்ணுறான், இந்த யூடியூப் சேனல்லாம் உட்காந்துக்கிட்டு பாமக பிரமுகர் தான் கண்ணுக்குட்டி, பாமக பிரமுகர் தான் சாராயத்தை வித்துக்கிறாரு, அவர் வந்து பாமக பகுதி செயலாளர்னு சொல்றான். இந்த தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இந்த திமுக காரணங்க போடுற பிரியாணிக்கு அடிமையா கிடக்கிற அந்த திமுக ஐடி விங்காரங்களும் பாத்தீங்களா பாத்தீங்களா உமாபதி உத்தமருங்க, அவரே சொல்லிட்டாரு பாமக பகுதி செயலாளராங்க கண்ணுக்குட்டின்னு கேடு கட்டத்தனமா அவனோடும் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த கண்ணுக்குட்டி கெமநாட்டி பைய எவன்றத பாலிமர் டிவி பொச்சில அரிச்ச மாதிரி காமிச்சிட்டான். அவன் ஃபர்ஸ்ட் போன உடனேவே ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஓட்டதை போட்டு காமிச்சிட்டு அதோட நிக்கிற வீட்டுக்குள்ளார போய் விசிகா தலைவர் திருமாவளவனுடைய புத்தகத்தை ஃபர்ஸ்ட் காட்டுறான். ஏன்னா அவன் எங்க இருந்துலாம் போறான் அப்படின்றது, எந்த மாதிரியான சித்தாந்தத்தெல்லாம் இருக்கிறான்றது. வீடு ஃபுல்லா பார்த்தா திமுகவுடைய காலண்டர் இருக்கு. அந்த கிராமத்துல விசாரிக்கிறா எல்லாருமே அவன் திமுக பிரமுகர்னு சொல்றாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மலையரசனுக்கு இப்ப ஜெயிச்சார்ல 40-40 நமக்கு நாம ஜெயிச்சார்ல, அந்த 40 எம்பில ஒருத்தர் மலையரசன், அவருக்கு பேனர் வச்சிருக்கிறான். யாரு? கண்ணுக்குட்டி. ஏன்னா குழப்பம் நல்லா ஜோரா ஜோரா நடக்கணும்ல, வருஷத்துக்கு ஒரு 50 பேரையாவது கொல்லணும்ல, கள்ளச்சாராய வியாபாரம் நல்லா நடக்குது, காப்பாத்தி விடுறதுக்கு திமுக எம்எல்ஏக்கெல்லாம் இருக்கிறாங்க என்கின்ற அந்த விசுவாசத்தின் அடிப்படையில பேனர் வச்சிருக்கிறான். அந்த கண்ணுக்குட்டி கெம்நாட்டி பயலத்தான் இந்த புறம்போக்கு பயல பாமக பிரமுகர்னு சொல்றான். அதுவும் பாருங்க, அந்த உமாபதி பாமக பகுதி செயலாளர்ன்றான். ஏன்னா பகுதி செயலாளர்லாம் மாநகராட்சி பகுதியில் மட்டும்தான்டா போடுவாங்க, அது கருணாபுரம் காலனியில போட மாட்டாங்க. கருணாபுரம் காலனியில ஒட்டு மொத்தமா அந்த ஓட்டுகள் ஃபுல்லா திமுகவுக்கும், அதுல திமுகவுக்கு இந்த ஓட்டுல 3ல ஒரு பங்கு அதிமுகவுக்கு இருந்திருக்கு, பாமகவுக்கு வெறும் 11 ஓட்டு தான் வந்திருக்கு. உண்மையாலுமே பெருமையா நினைக்கிறோம், நல்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. பாமக அங்க ஓட்டு வாங்கிருச்சுன்னா நான் வேதனைப்பட்டிருந்திருப்பேன். இந்த கள்ளச்சாராயத்திற்கு ஒழிப்பதற்கு எதிரான ஓட்டு தான் அந்த 11 ஓட்டு.
பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த முழுக்கமான பட்டியல் சமுதாயத்து மக்கள் வாழக்கூடிய பகுதியில சாராயத்தை ஒழிக்கணும்னா திமுகவால முடியாது, அதிமுகவால முடியாது. ஏன்னா விற்கிறவனே அவனுக்கு தான், பாமகவால தான் முடியும் என்பதை உணர்ந்து அந்த 11 வாக்குகள் வந்திருக்கு இல்லையா, அது வந்து கள்ளச்சாராயத்திற்கு எதிரி பாமக என்பதை நிரூபிக்கக்கூடிய வாக்குகள். சரி, திமுகவுக்கு ஏன்னடா அவ்வளவு தூரம் வாக்கு வந்துச்சுன்னா போதையிலேயே வச்சிருக்கிறது. அந்த மக்களை போதையிலேயே வச்சிருந்து எலெக்ஷனுக்கு கள்ளச்சாராய விநியோகம் பண்ணியிருந்திருப்பான், காப்பாற்றி விடுற முதலாளிகளுக்காக ஜெயிக்க வைக்கணும்ட்டு. அப்படித்தான் அங்க திமுக அதிகப்படியான ஓட்டுகளும் வாங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சியில 30,000 ஓட்டு, அந்த 32,000 ஓட்டு கல்வராய மலையில இருக்கிற ஓட்டு திமுகவுக்கு விழுது, அதனால அவர் காப்பாத்தி விடுறாருன்னு அண்ணன் சொன்னதை இவன் பெருமையா பேசிக்கிறான் அந்த கிரிமெட்டு பையன். இன்னொன்னு அந்த எம்எல்ஏ இருக்கிறார் பாருங்க, அந்த எம்எல்ஏ எனக்கு 32,000 ஓட்டு விழுந்துச்சுங்க, அது வந்து எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது பெருமைப்படுற விஷயம் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, அது வந்து பட்டச்சாராயங்க, அது சாராயம் காய்ச்சுவாங்க, அந்த பழங்குடியின மக்கள் சாராயம் காய்ச்சுவாங்க அப்படின்னு பழங்குடியின மக்களை பழி மேல அவங்க மேல பழி போடுறியா, பழங்குடியின மக்கள்னாலே சாராயம் காய்ச்சுவாங்கன்னு. அந்த மக்களுக்கு மாற்று வழி என்னென்னு ஏற்பாடு பண்ணி தரணும். அந்த மக்களை அடுத்த நலத்திட்டங்களை எப்படி கொண்டு வரலாம், அவங்களை எப்படி படிக்க வைக்கலாம், அவங்களை எப்படி முன்னேற்றலாம், அவங்களுக்கு எப்படி வேற வேலை திட்டங்களை கொடுக்கலான்னு. அதை விட்டுட்டு ஆளு அவங்க வந்து பழங்குடியின மக்கள் அதனால பட்டச்சாராயம் காய்ச்சுவாங்க. 32,000 ஓட்டு எப்படி அவனுக்கு விழுது, 30,000 ஓட்டு எப்படி விழுது? அவங்க சாராயம் காய்ச்சுறாங்களா, அவங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறனால இவங்களுக்கு ஓட்டு விழுது. வேற என்ன இவருக்கு ஓட்டு விழுது? வேற என்னத்துக்கு ஓட்டு விழுது இருக்கு? ஒரு சாராயம் காய்ச்சறதுக்கு முழுக்க ஒரு பாதுகாப்பா இருக்கிறாரு, லஞ்ச லாவணி வாங்கிட்டு போறாரு. வேற எந்த எம்எல்ஏவாவது வந்தா நம்மளால சாராயம் காய்ச்ச முடியாது, லஞ்ச லாவணியை கொடுக்க முடியாது அப்படி என்கின்ற அடிப்படை காரணம் தான் அங்க. இன்னொன்னு பாமக மேல பழி போடுறாங்க. நேத்தி மெடிக்கல் காரர் ஒருத்தர் சிக்கிருக்கிறாங்க, பண்ருட்டி வரைக்கும் நீண்டு இருக்கு. பண்ருட்டி தான் கள்ளச்சாராயம் மரணத்துக்கு ஆணி வேறு. 2003 எத்தனை உயிர் அங்க பலி போச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த டாஸ்மாக் நிறுவனம்ன்றதை ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தாங்க. டாஸ்மாகையும் அதுவும் சாராயம் தான், அதையும் ஒழிக்கணும். மெத்தனால் வணிகம் பண்ணவன் யாருன்னா அவன் திமுக காரன். மட்ராஸ் ஒருத்தனை பிடிச்சிருக்கிறாங்க, அவன் யாருன்னு பார்த்தா அவன் திமுக காரன். இப்படி எல்லா பக்கமும் திமுக காரனா இருந்து வச்சுக்கிட்டு இவனுங்க நாக்கூசாம பாமகவை பார்த்து சொல்றாங்க. சரி, பாமக பார்த்து சொல்றீங்களேடா உமாபதி, நாங்க என்னடா சொல்றோம்? சாராயம் காய்ச்சறவனை எவனா இருந்தாலும் கைது பண்ணுன்றோம், எம்எல்ஏவை கைது பண்ணுன்றோம், எம்எல்ஏவை டேரக்டா குற்றச்சாட்டு வைக்கிறோம், முதலமைச்சர் பதவி விலகணுன்றோம். நாங்க ஆட்சியரணியில இல்ல அப்படி சொல்றோம். நீங்க ஆட்சியரணியில இருக்கிறீங்கல்ல, பாமக காரன் அப்படியா இருந்திருந்தா நீங்க என்னடா பண்ணிருப்பீங்க? நேரம் எல்லா உலகத்திலும் பாத்தீங்களா பாமகவை, பார்த்தீங்களா பாமகவை, பார்த்தீங்களா பாமகவை. அது ஒருத்தர் நெல்சன் சேவன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஒரு கேட்டுக்கிட்ட பையன், ஒன் இந்தியா நியூஸோடைய இதை இது பண்றான். அவன் என்ன சொல்றான் பாத்தீங்களா, இது வந்து உளவுத்துறையினுடைய தோல்வி. என்னடா உளவுத்துறையோட தோல்வியா? ஒருவேளை உள்துறை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சர் சரியா செயல்படலை அப்படின்ற சொல்றானவன் பார்த்தா, இதை வந்து திசை திருப்புறதுக்கு, இந்த செய்தியை மூடி மறைக்கிறதுக்கான வேலையை உளவுத்துறை பண்ணியிருந்திருக்கணும். ஆனா அதை செய்யல. எவ்வளவு மட்டமான பயலா இருக்கான் பாருங்க, எவ்வளவு தூக்கு மாட்டி தொங்கினா என்ன, எவ்வளவு மட்டகரமான பயலா இருக்கான் பாருங்க. அப்படி சொல்றான் அவன். மூடி மறைக்கணுமா இதை? அவன் செத்துறத பத்தி அவனுக்கு கவலை இல்லை. இது வந்து செய்தி ஆயிடுச்சு, திமுகவுக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு, அதுதான் அவங்களுக்கு கேவலமா இருக்கே தவிர செத்ததை பத்தியோ கள்ளச்சாராயம் வித்ததை பத்தியோ உனக்கு ஒரு பக்கமும் கவலை கிடையாது. நேரடியாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 எம்எல்ஏ மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, பொறுப்பு அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இலாக்கா அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, முதலமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நீங்க என்னன்னா கண்ணு கொட்டி பாமக காரன்னு பேசிட்டு திரியுறீங்க. ஏன்னா சிரிப்பா இருக்கு, எனக்கு சிரிப்பா இருக்கு. இவனை எவ்வளோ கீழ்த்தரமா வேணாலும் இறங்குவானோ என்பதற்கு ஒரு சாட்சியா இருக்கு. இவன் என்ன நினைச்சானுங்க, பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிடும். அது கருணாபுரம் காலனியில அவன் பேனர் வச்சிருக்கலாம், திமுக ஸ்டிக்கர் ஒட்டியிருந்திருக்கலாம், திமுக காரனாவே இருக்கலாம், அவனை திமுக எம்எல்ஏ காப்பாற்றி விட்டுருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி நம்ம ஒரு பொய்யை சொன்னா அந்த பொய்யை பிடிச்சிட்டு தொங்குறதுக்கு திமுக ஐடி விங்காரனுக்கு புறைய போடுறோம். அந்த ஐடி விங்காரனுங்க என்ன பண்ணுவானுங்க, இதை தூக்கி வச்சுட்டு தொங்குவானுங்க. இதை வச்சு நம்ம வேற எதையாவது ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம் அப்படி என்கின்ற படும் மட்டாகரமான வேலையை செய்யறானுங்க. கூட்டணி கட்சிக்காரங்களுடைய வாயெல்லாம் அடைச்சிட்டானுங்க. இப்படி கூட்டணி கட்சியெல்லாம் பேசாது, பாமக தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் எம்எல்ஏ அன்னைக்கு பதறி அடிச்சு ஓடியாந்தாரு. அப்படி பார்த்தீங்களா, எம்எல்ஏ பதறி அடிச்சு நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாங்க பதில் சொல்றாங்க. ஆனால் கடைசியில பதில் சொல்லாமலே ஓட்டாரு. பதில் சொல்ல முடியாது அவரால், சிக்கிக்கிட்டாரு, வசமா சிக்கிக்கிட்டாரு. அண்ணன் பாலு, வழக்கறிஞர் பாலு அவர்கள், இந்த பூச்சாண்டி காட்டுறவெல்லாம் எங்கள்கிட்ட வேணாம், சவால் விட்டு சொல்றேன் வா இடத்த குறி அப்படின்னு இருக்கிறாரு. யார்கிட்ட? திமுக எம்எல்ஏ கிட்ட. எங்களுக்கு எந்த இடத்துலையும் பயம் கிடையாது. ஏன்னால் நாங்கள் மனதளவில் எவருக்கும் துரோகமோ எவருக்கும் அழிப்பதற்கோ நினைச்சவனே கிடையாது. திமுக காரங்க செய்ய துரோகத்தை செய்த தீமைகளை வெளிக்கொணர வந்திருக்கிறோம். இன்னும் இந்த மாதிரியான புழுகு மூட்டையெல்லாம் அவுத்து விட்டுட்டு நிற்காதீங்க. கொஞ்சமாவது மனசுல ஈரம் இருந்துச்சுன்னா, அது செத்தவன் 57ன்றீங்க, 100க்கு மேலன்றாங்க அந்த மக்கள், குறைக்கிறாங்க, என்னைக்கு வெவ்வேறு விதமாக செத்த மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வச்சதுக்கப்புறம் இப்போ 2 பேருடைய பாடி போஸ்ட் பண்ண போறாங்க. முன்பாக இருந்தவர்களோட பாடி அவசர அவசரமா புதைக்க அமைச்சிடுறது, எரிக்க அமைச்சிடுறது. திமுக எவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது இந்த கள்ளக்குறிச்சியில தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று, அந்த திமுக எம்எல்ஏ சொன்னாங்க, பாமகவுடைய பருப்புலாம் வேகாதுன்னு. வெந்துகிட்டு இருக்குங்க, அங்கே விக்கிரவாண்டியில வெந்துகிட்டு இருக்கு. நீங்க கள்ளச்சாராயம் எப்படி வெந்து விஷச்சாராயத்துல எத்தனை பேர் செத்தாங்களோ அதுக்கு பதில் தர்றதுக்கு எங்க பருப்பு வெந்துகிட்டு இருக்கு விக்கிரவாண்டியில. மிக விரைவில் வந்துடும். இந்த 2 எம்எல்ஏக்கள் கண்டிப்பா செந்தில் பாலாஜி பொன்முடி வரிசையில பாமகவால் தண்டிக்கப்பட்டவர்கள் என்கின்ற இடத்துல வசந்தம் கார்த்திகேயனும் இவர் வருவாங்க. சங்கராபுரம் எம்எல்ஏ கூட இன்னொருத்தர் பேரை சொல்றாங்க, சின்னதுரைன்னு. சின்னதுரைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவரா, அவரும் கைது பண்ணிருக்கிறாங்க, இவருக்கு நெருக்கமானவரா. வசந்தம் கார்த்திகேயன் ரொம்ப உத்தமர் மாதிரி பேசுறாருல்ல, அவருடைய வசந்தம் லாட்ஜில் சரக்கு விநியோகம் நடக்குது. இவங்கெல்லாம் இப்படி உத்தமர்கள். மக்கள் மறக்கல, மக்கள் எதையும் மன்னிக்கவும் மாட்டாங்க. இதற்கு பதில் நிச்சயமாக இருக்கு. நன்றி.